குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. ஈராயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் அக்டோபர் மாதத்தின் பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும், ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் என்ன விதமான பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். அந்த வகையில் இப்போ பார்த்தீங்கன்னாக்க இந்த மாதத்தோட சிறப்புகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம முதல்ல பார்க்கணும். இப்போ அக்டோபர் ரெண்டாம் தேதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அமாவாசை திதி வருது. இந்த அமாவாசை நன்னாள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முன்னோர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, பித்திருக்கள் வழிபாட்டுக்கு உகந்த நாட்களாக இருக்குது. அடுத்து அக்டோபர் மூணாம் தேதி பார்த்தீங்கன்னா நவராத்திரி பூஜைகள் ஆரம்பம். அக்டோபர் பதினொன்னாம் தேதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் பூஜை ஆரம்பம். அன்னைக்கு தான் அந்த பூஜைகள் செஞ்சு வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள். அடுத்து அக்டோபர் பதினேழு அப்படிங்கிறது பௌர்ணமி திதி. திரு அண்ணாமலையாரை வழிபடக்கூடிய, கிரிவலம் சென்று வழிபடக்கூடிய, முழு அருளை பெறக்கூடிய ஒரு நல்ல நாள், அம்மனுக்கு உகந்த நாளாகவும் இருக்குது. இப்படிப்பட்ட விசேஷ தினங்களோடு இருக்கக்கூடிய இந்த நாட்களில் இருபத்தி ஒன்று அக்டோபர் இருபத்தி ஒன்று இருபத்தி நான்கு பார்த்தோம்னாக்க சுமுகூர்த்த தினங்களாக வருது. அடுத்து அக்டோபர் இருபத்தி எட்டு வாஸ்து நாள். புது வீடு கட்டணும் அப்படின்னா வாஸ்து குறிக்கிறதுக்கு மிகவும் உகந்த நாளாக இருக்குது. அடுத்து அக்டோபர் முப்பத்தி ஒன்று தீபாவளி திருநாள் பண்டிகை அப்படிங்கிறது அன்னைக்கு தான் வருது. இப்படிப்பட்ட சிறப்புகளோட இந்த மாதம் தொடங்குது. அது மட்டும் இல்லைங்க, நான்கு விதமான கிரக பெயர்ச்சிகள் அப்படிங்கிறதும் இந்த அக்டோபர் மாதத்தில் வருது. புதன் பகவான் பார்த்தோம்னா அக்டோபர் பத்தாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிர பகவான் பதிமூன்றாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவர் இருபதாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். இதுக்கு இடையில சூரிய பகவான் அப்படிங்கிறவர் அக்டோபர் பதினாலாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். இப்படிப்பட்ட பெயர்ச்சிகளை வைத்துக்கொண்டு என்ன விதமான பலாபலன்கள் இந்த அக்டோபர் மாதத்தில் இருக்க போகுது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் உங்களுக்கு ஏதேனும் லக்கண அடிப்படையில் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்குது, விதி அமைப்பு எப்படி இருக்குது, இப்போ இருக்கக்கூடிய கோச்சார நிலைகளுக்கும் தசாபுத்தி பலன்களும் எப்படி இருக்குது, என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை முழுமையாக நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒவ்வொரு ராசிக்குமான கோச்சார பொது பலன், அக்டோபர் மாதத்திற்கான பொது பலன்களை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அந்த வகையில் இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம விரிவாக பார்க்குறோம். வாங்க பார்ப்போம். கடகராசி காலச்சக்கரத்தின் நான்காவது ராசியான கடகராசி, ராசிநாதன் சொல்லக்கூடியவர் செவ் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். உங்களுக்கு இந்த மாதத்தோட கிரக நிலைகளை பார்க்கையில் எப்படி இருக்குன்னா, ராசியிலிருந்து மூன்றாம் இடத்துல சூரியன், புதன், கேது இணைவு ஆரம்ப காலத்தில் இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மூ நான்காம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறாரு. அவரோட யார் போய் சேர்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ அக்டோபர் பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா புதன் பகவான் போய் சேரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. அடுத்து பாருங்க, உங்களுடைய ராசியிலிருந்து எட்டாம் இடத்துல சனி பகவான் வக்ரகதியில் நிற்கிறார். அஷ்டம சனி பாதிப்பு இருக்குது. அடுத்து ஒன்பதுல குரு ராகு பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பதினொன்னுல குரு பகவான் இருக்கிறார், அவரும் ஒன்பதாம் தேதி வக்ரகம் அடைகிறார். அடுத்து பனிரெண்டில் செவ்வாய் பகவான் தொழிலதிபதி பன்னிரெண்டில் போயிருக்கிறார். அப்போ இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் கடகராசிக்கு அப்படின்னு பார்க்கையில், கடகராசியை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் கிரக மாற்றங்களால் வேலை, தொழில், வருமானம் சார்ந்த விஷயங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா, கொஞ்சம் உள்ளதை உள்ளபடி மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது கடகராசிக்கு இந்த காலகட்டம் நல்லது. ஒரு நல்லதொரு வேலை இருக்குது, அந்த வேலை நல்லபடியாக போகுது, நல்லா இருக்குது அப்படின்னா அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள். அதே நேரத்தில் வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை சின்ன சின்ன இடையூறுகள் வந்தாலும் பெருசுபடுத்தாமல் அந்த வேலையை கண்டினியூ பண்ணுங்கள். அந்த இப்போதைக்கு வேலை மாற்றம் செய்கிறதுக்கு ஒரு சரியான காலகட்டமாக இல்லை. அடுத்து பாருங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா, தொழில் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில் கொஞ்சம் லாபகரமாக போய்கிட்டு இருந்த தொழில்கள் அனைத்துமே தொழில் நல்லா இருக்குது அப்படின்னா அப்படியே மெயின்டைன் பண்ணி போங்க. புதுசாக ஒரு தொழில் தொடங்குறது, புதுசாக ஒரு முதலீடு செய்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் செய்யணும். இந்த காலகட்டம் மிகவும் பொருத்தமாக இல்லை, கொஞ்சம் லேட்டாக பண்ணிக்கலாம், அவசரப்பட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா தொழில், வேலை, வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது எதிர்பார்த்த வகையில் இல்லை. நம்ம ஒரு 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 கற்பனை, ஒரு எதிர்பார்ப்பு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா, அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் போதுமான அளவு இருக்குது. அப்போ இரட்டிப்பு, இரண்டு மடங்கு, மூன்று மடங்கு லாபம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் அந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கக்கூடாது. அப்படியே வேலை, தொழில், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்லாம் அப்படியே நல்லா போய்கிட்டு இருக்கு அப்படின்னா அப்படியே மெயின்டைன் பண்ணுறது தான் அந்த மாதத்துக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். புது முயற்சிகள் அப்படிங்கிறது ஒரு விஷயம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துக்கு கொஞ்சம் பொருத்தம் இல்லாமல் இருக்குது. அவசரப்பட வேணாம். உங்களுடைய தசாபுத்தி அமைப்புகள் லக்கண அடிப்படையில் தசாபுத்தி நல்லா இருக்குது அப்படின்னா முயற்சி செய்யுங்க. ஓகே, அடுத்து பார்த்தோம்னாக்கா குடும்ப உறவுகள் சார்ந்த விஷயமெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கையில், இப்போ நமக்கு அஷ்டமச்சனி பாதிப்பு அப்படின்னு ஒன்று இருக்குது. அதனால் உறவுகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் அதீத வாக்குறுதிகள் கொடுக்கக்கூடாது. ஆமாம், அவசரப்பட்டு எதுக்கும் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு அவசரப்படுறது, அவசரப்பட்டு பேசுகிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கணும். புது புது வாக்குறுதிகளை கொஞ்சம் தவிர்த்துக்கணும். வாக்குவாதங்கள் வரக்கூடிய ஒரு சின்ன சின்ன அமைப்பெல்லாம் இருக்குது. இருந்தாலும் வாக்குவாதத்தை தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. ஆனால் இருந்தாலும் குடும்பம் அப்படிங்கிறதுல ஒரு பெரிய விரிசல்கள்லாம் ஒன்றும் இல்லை. சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வந்து சரியாயிரும். சரி, உங்களோட படிப்பு நிலைகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கையில், படிப்பு நிலைகளை பொறுத்த வகையில் ஒன்றும் ஒன்றும் பெரிய குறையொன்றும் இல்லை, நல்லா இருக்குது. நான்காம் இடத்துல சுக்கிரன் புதன் இணைவு பெற்று படிப்பு கல்வி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குது. உயர்கல்வியும் நல்லா இருக்குது. அப்போ படிப்பில் எந்த மாணவர்களுக்கு எதுவும் பெரிய குறைபாடுகள் ஒன்றும் இல்லை. அடுத்து புது முதலீடுகள் எதுவும் செய்யலாமா அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை, சுய ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணுங்கள். கோச்சார நிலைகள் அப்படிங்கிறது அவ்வளவு சாதகமாக தெரியல. அடுத்து பார்த்தோம்னாக்க வேற என்ன விஷயங்கள் இருக்குது, வேற என்ன உடல் உபாதைகள் எதுவும் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரமும் பெற்று இருக்கிறதுனா பெற்று இருக்கக்கூடியதுனால கொஞ்சம் மனம் சார்ந்த குழப்பங்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. மனக்குழப்பம் வந்து போகும். மற்றபடி ஒன்றும் பெருசு இல்லை. கால் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இரவு நேர பயணங்களை தவிர்த்துக்கணும். கால் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். தடம் பார்த்து நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஓகே, அடுத்து வேற என்ன சிறப்புகள் அப்படின்னா உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு எடுத்தோம்னா புனர்பூசம். புனர்பூசம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு உயர்வான சிந்தனை, எண்ணம், சொல், செயல் கொண்டவர்களாக இருப்பாங்க. எப்பேற்பட்ட சிரமங்களையும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் இல்லைனாலும் ஆமாம், உங்கள் உயர்வுக்கான மதிப்பு மரியாதை அப்படிங்கிறதெல்லாம் அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஆமாம், அதனால் முயற்சி அப்படிங்கிறது அதீதமாக செலுத்தக்கூடிய ஒரு காலகட்டம். எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைஞ்சிருக்கு.
அடுத்து பூசம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பூசம் நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பகைவரையும் வெல்லக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. தர்க்கவாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாக்குவாதம் செய்யக்கூடிய ஒரு தன்மை, உண்மை அறிதல் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் அவங்கள்ட்ட உண்டு. ஆமாம், எல்லோரிடத்திலும் நட்பு பாராட்டக்கூடியவராக இருப்பாங்க. சின்ன சின்ன சேமிப்பு பழக்கம் அப்படிங்கிறது உங்களை உயர்வான நிலைக்கு கொண்டு போய் செல்லும். இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில் நீங்கள் வெளிநாடு வெளியூர் பயணங்கள், வே வேலைக்காக தொழிலுக்காக வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறது, அல்லது இடம் விட்டு இடம் மாறுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். கோர்ட்டு கேஸு வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் தடை தாமதத்தோடு போனதெல்லாம் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அடுத்து பாருங்கள், ஆயில்யம் நட்சத்திரம். அதாவது படிப்பு கூர்மை, புத்திசாலித்தனம், எல்லோரிடத்திலையும் அன்பாக பேசக்கூடிய ஒரு அமைப்பு, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இருந்தாலும் உங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் வண்டி, வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயத்தை மாற்றிக்கிறது, வீட்டு வேலைகளை ஆரம்பிக்கிறது, வீடு கட்டுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் செய்யலாம். குழந்தைங்களோட படிப்பு செலவு, படிப்பு சார்ந்த விஷயங்களுக்கு குழந்தைங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உதவி செய்யக்கூடிய உதவி செய்யக்கூடிய அவங்களோட மேம்பாட்டுக்காக செய்யக்கூடிய செலவுகள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் உண்டு. ஆமாம், தாயார் உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஆமாம், ஒரு நல்ல காலகட்டமாகத்தான் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில் இப்போ கடகராசிக்காரங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில் வியாழக்கிழமைகளில் குரு பகவான் வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வாங்க. வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை வளமுடன். நன்றி, வணக்கம்.